ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஸ்ரீ ஐயப்பன் ஜோதிடமுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஈஸியாக ஜாதகம் கற்றுக்கலாம் பார்ட் டுவெண்ட்டி ஃபோரில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது இந்த கிளாஸில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பொதுவாக பார்க்க போகிறோம். அதாவது கிரகங்கள்னால் என்னன்னு தெரியும் உங்களுக்கு, நிலைன்னு என்னன்னு தெரியும். அது என்ன கிரகங்கள் நிலை அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம். அதாவது நான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நல்லா தெளிவாக கவனிச்சுக்கோங்க. அதாவது ஒரு ஜாதகம்னு இந்த உலகத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டாவே, யார் ஜாதகமாக இருந்தாலும், ஒரு பறவை ஜாதகம், ஒரு பறவை வளர்க்குறவங்கெல்லாம் பறவைக்கே ஜாதகம் எழுதுகிற அளவுக்கு இந்த உலகம் வந்து இப்போ அந்த அளவுக்கு வந்து ஆஸ்ட்ராலஜிக்கு மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கையாக போயிட்டுருக்கு. இவ்வளோ எனக்கு தெரிஞ்சவங்களே அவங்களோட நாய்க்கு ஜாதகம் எழுதிட்டு அது பிறந்த நேரம் முதல்ல கொண்டு எல்லாமே அவங்க வச்சுருக்காங்க. ஆடு மாடு வளர்க்குறவங்க, முக்கியமாக மாடு வளர்க்குறவங்கலாம் நிறையா பேர் ஜாதகம் எழுதிட்டு இருக்காங்க, ஆடுக்கும் மாடுக்கும். இந்த மாதிரியெல்லாம் இந்த காலத்தில் இருக்கும்போது நாளைக்கு ஃப்யூச்சரில் ஒரு ரோபோட்டை உருவாக்குறக்கே, அதாவது ஒரு ரோபோட்டை உருவாக்குறக்கே எது நல்ல நேரம் அப்படின்னு நம்மக்கிட்ட வந்து ஒரு ரோபோட்டை உருவாக்குறக்கே நாளைக்கு ஒரு ஜாதகம் பார்க்குறவங்க கிட்ட வந்து என்ன கேட்பாங்கன்னா, எது நல்ல நேரம் ஒரு ரோபோட்டை உருவாக்க அப்படின்னு நாளைக்கு நம்ம கிட்ட தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு நாளைக்கு நம்ம கிட்ட பவர் இருக்குது. இதை கற்றுக்கிறவங்க யாரும் இது வந்து நாளைக்கு வேஸ்ட்டு, ஃப்யூச்சரில் இதெல்லாம் யூஸ் ஆகாது அப்படின்னு நினச்சிடவே நினச்சிடாதீங்க. உங்கள் மனசில் ஒரு துளி கூட அப்படி நினச்சிடாதீங்க. நிஜமாவே அப்படி நினச்சிங்கன்னா ரொம்ப தப்பு. அதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, நம்ம தான் நாளைக்கு உலகத்தையே ஜெயிக்க போகிறோம், உலகமே நாளைக்கு நம்ம கையில் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் இதை கவனமாக படிக்கணும். சரி வாங்க, இப்போ நம்ம நம்ம டாபிக்குள்ளே போகலாம். கிரகங்களின் நிலைகள் அப்படிங்கிற டாப்பிக்கை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதாவது நம்மளை படைக்கும் கடவுளான பிரம்மன் வந்து எதுக்கு இந்த ஜாதகத்தை படைச்சிருக்காரு அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். அப்படி உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கவனமாக கேளுங்க. நம்மளை படைத்த பிரம்மன் எதுக்காக நமக்கு இந்த ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த மனிதர்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா, அவர் படைக்கிற ஒரு விஷயத்த மனுஷங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். அதாவது அவர் படைக்கிற விஷயத்த மனுஷங்க தெரிஞ்சுக்கிட்டோம்னா என்ன அர்த்தம்னா, இந்த ஜாதகத்தால் அவங்க வருங்காலத்தை அவங்களே தெரிஞ்சுக்கிட்டும் அப்படின்னு அந்த கடவுள் பிரம்மனா பார்த்து கொடுத்த ஒரு அக்ஷய பாத்திரம் மாதிரி அப்படி ஒரு பொருள் தான் இந்த ஜாதகம், இந்த ஜோதிடம், இந்த கலையே அப்படிதான். அதுக்காக மட்டும்தான் பிரம்மதேவர் கொடுத்துருக்காரு. இவங்க எதிர்காலத்தில் இவங்களே தெரிஞ்சுக்கிட்டும், ஆ என்னென்ன நடக்கும் இவங்களே தெரிஞ்சுக்கிட்டும், இவங்களே புரிஞ்சுக்கிட்டும் அப்படின்னு அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான். எனக்கு தெரிஞ்ச இந்த ஒரு காரணம். பிரம்மர் பல காரணத்தை யோசிச்சிருக்கலாம், ஏன்னா அவர் கடவுள்.
நான் நான் வந்து கடவுள் இல்லை. ஆனால் என் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பிரம்மர் வந்து இதுக்காக தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காரு. அப்படிங்கும்போது இந்த கிரகங்களின் நிலை அப்படின்னு பார்த்தா ஒருத்தரோட ஜாதகத்தில் அவரோட கிரகத்தின் நிலை, அவரோட கிரகமோட நிலை ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அவர் பயங்கரமானவராக மாறுவார். அதாவது ஒரு சாதாரண பிச்சைக்காரனிலிருந்து பிச்சைக்கார நிலையில் இருக்காருன்னா, லோ கிளாஸில் இருக்காருன்னா, அவர் வந்து ஹை கிளாஸ் போகிற அளவுக்கு அவருக்கு வந்து பயங்கரமான வாய்ப்பு இருக்குது. ஹை கிளாஸ் அந்த அளவுக்கு அவருக்கு வாய்ப்பு இருக்குது. அதே ஒரு ஜாதகத்தில் அந்த கிரகத்தோட நிலை வீக்காக இருந்துச்சுன்னா அவர் எவ்வளோ பெரிய ஹை கிளாஸாக இருந்தாலும் அவர் ஒரு லோ கிளாஸாக மாறுவார். அதுதான் கிரகத்தின் நிலை. அதனால் இந்த கிரகத்தின் நிலை அப்படிங்கிறது ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமானது. இந்த கிரக நாளைக்கு நீங்கள் கிட்ட ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னா நீங்கள் முதல்ல அவங்க கிரகத்தோட நிலையை முதல்ல நீங்கள் வந்து கணிக்கணும். அந்த கிரகத்தோட நிலையை நீங்கள் கணிச்சிட்டாலே அவர் யார், அவர் எப்படிப்பட்டவர், அவர் வாழ்க்கையில் எப்படி இருந்தார், எப்படி இருக்கார், எப்படி இருக்க போகிறாரு அப்படின்னு உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். அதனால கிரகத்தின் நிலை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப கவனிக்கக்கூடிய விஷயம். சரி, இது வரைக்கும் நான் சொன்னதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். சரி, எப்போவும் சொல்கிற மாதிரி தான் இப்போவும் சொல்கிறேன், இப்போவும் சொல்கிற மாதிரி தான் எப்போவுமே சொல்கிறேன். ஈஸியாக ஜாதகம் கற்றுக்கலாம். பார்ட் டுவெண்ட்டி ஃபைவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்ரீ ஐயப்பன் ஜோதிடர் பாலசுப்ரமணியம்.